வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மனக்கடவு தேர்பட்டியில் இயங்கி வரும் கல்குவாரி கிரசரை உரிமத்தை ரத்து செய்ய வேண்டி ஆதிதமிழர் முன்னேற்றக் கழகம் கோரிக்கை வைத்துள்ளனர். தேர்பட்டியில் இயங்கி வரும் நியூ டைமண்ட், VRG, அம்மன் ஒரே இடத்தில் அமைந்திருக்கும் கல்குவாரி கிரஷரில் இருந்து வெளியே வரும் ஜல்லிபுகையால் அப்பகுதியில் சாலையில் பனிமூட்டம் போலிருப்பதால் வாகனங்கள் செல்ல முடியாத அவல நிலையில் உள்ளது. கிரசரில் இருந்து வரும் ஜல்லிபுகையால் தேர்பட்டி, ஜே ஜே நகர், மனக்கடவு கிராமங்களில் வாழும் குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு சுவாசக் கோளாறு, மாரடைப்பு போன்ற நோய்கள் எளிதில் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஏற்கனவே திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம் மனு கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. எனவே மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் கிரசர் உரிமத்தை ரத்து செய்து கிரசரை இழுத்து மூட வேண்டும். தவறும் பட்சத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தப்போவதாக ஆதிதமிழர் முன்னேற்றக் கழகம் மாவட்ட செயலாளர் குண்டடம் காளிமுத்து தெரிவித்துள்ளார். செய்திகளை மீண்டும் காண நமது சூரியமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.